வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த தை மாதத்தை பொறுத்தவரை புதன், சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார்கள். பொருளாதார வரவு மிகப்பெரிய ஏற்றத்தை பெறப்போகிறது. தை மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றன உங்கள் ராசிக்கு என்று பார்த்தோமானால், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனாதிபதி புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்கி தருகிறார். அதோடு செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். தைரியத்தோடு எதையும் செய்ய உங்களால் முடியும். ஏதாவது ஒரு கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீடு வாங்கும் யோகமும் உங்களுக்கு வந்து சேரும். கூட்டு கிரகத்தின் முயற்சியால் இந்த மாதம் முழுவதுமே அற்புதமான பல பலன்கள், சுப காரியங்கள் எல்லாம் உங்கள் இல்லத்தில் நடைபெறப் போகிறது. மிதுன ராசியில் உள்ள குரு இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகமாக இருந்தாலும் கூட குரு வக்ரம் பெறுவது ஒரு வகையில் நன்மைதான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப திடீர் மாற்றங்களையும் திரவிய லாபத்தையும் தந்து உள்ளத்தை மகிழ்விக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு 8, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. இவர் உங்களால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். இடமாற்றம், வீடு மாற்றத்தை கொடுத்து பல நன்மைகளை வழங்க காத்திருக்கிறார். குருவின் பார்வை 6, 8, 10 இந்த மூன்று இடங்களில் பதிவதால் உத்தியோகத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய குறுக்கீடாக இருந்தவர்கள் எல்லாம் விலகிவிடுவார்கள். ஆன்மீக பயணம் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். தொல்லை கொடுத்து வந்த தொழில் பங்குதாரர்கள் இப்பொழுது உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். அற்புதமான பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதையெல்லாம் இப்பொழுது நீங்கள் செய்யலாம். அதே நேரத்தில் கேட்ட இடத்தில் உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 2, 5 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் மாதத்தின், அதாவது 29/1/2026 ஜனவரி மாதம் தொழில் ஸ்தானத்திற்கு சென்று அமரப்போகிறார். இதனால் தொழில் முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை இணைத்துக் கொள்ளலாமா என்ற எண்ணம் கூட உங்களுக்கு வரும். பல நல்ல முடிவுகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் காத்திருக்கிறது. புது புது பணியாளர்கள் வந்து சேரப்போகிறார்கள். அவர்களால் பொருளாதாரத்தில் ஏற்றம் ஏற்பட போகிறது. இதுவரை முடியாத காரியங்களை கூட அவர்கள் உங்களுக்கு முடித்து தருவார்கள். இதுவரை மகரத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் 7/2/2026, அதாவது பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி கும்பராசியில் சென்று அமர்வார். உங்கள் ராசிநாதன் தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது அற்புதமான நேரமாகும். தொழிலில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வாகனம் வாங்கி மகிழும் யோகம் உண்டு.
ஆன்மீக சுற்றுலாக்களில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் திரும்ப முடியாமல் தவித்தவர்கள் எல்லாம் சொந்த ஊரில் வந்து விவசாயத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான நேரம் இது. புதிய பொறுப்புகளும் பதவி வாய்ப்புகளும் கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அரங்கேறும் நேரம் இதுதான். அதே நேரத்தில் உங்களுக்கு பல முன்னேற்றங்களும் யோகங்களும் இந்த மாதத்தில் இருப்பதால் நீங்களும் அதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கெல்லாம் பல வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டப்போகிறது. அதனால் தன லாபம் ஏற்பட போகிறது. இதுவரை குடும்பத்தில் ஏதாவது தங்கு தடங்கல்கள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இருந்தால் அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கி மகிழ்ச்சியாக இந்த தை மாதத்தை கொண்டாடப் போகிறீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்த்தீர்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.